K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் நாலு விற்பனை பதிவு பார்த்துடலாமுங்க. நாலுமே தெளிவாக வண்டியிலேருந்து இறக்கி ஒவ்வொன்றா தெளிவாக விற்பனை விலை நிலவரத்தை சொல்லி என்னென்ன விவரங்கள் அப்படிங்கிறதையும் தெளிவாக நம்ம சொல்லி பதிவு போட்டிருக்கிறோமுங்க. எப்பவும் போல் போடக்கூடிய பதிவு மாதிரியே தெளிவாக போட்டிருக்கிறோமுங்க. நல்ல சோ குவாலிட்டியான நல்ல ஒரு அட்டத்தமிழ் அமைப்பில் பால் மயிலையில் ஃபஸ்ட் குவாலிட்டியான கிடாரி கன்று, நல்ல தெளிவான கன்று கொண்டு வந்திருக்கிறோமுங்க. ரொம்ப நாள் கேட்டு வச்சுருந்தோம், இன்றைக்கி கை கிடச்சிருக்குதுங்க. கொண்டு வந்து விற்பனை பதிவாக நம்ம போட்டிருக்கிறோமுங்க. இது போல் கன்றுகள் நண்பர்கள் வந்து அதிக அளவில் கேட்டுட்ருக்கிறீங்க. எல்லாத்துக்கும் நம்ம தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பதிவு போடுறதுக்கு முன்னாடி அனுப்ப முடியாத காரணத்தினால வதி பதிவு வந்து போடுறோமுங்க. பதிவை பார்த்துட்டு நீங்கள் இந்த கன்று வேணும், இந்த மாடு வேணும் அப்படின்ட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோ அல்லது வந்து விவரங்களை சொல்லியோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு ஃபோன் பண்ணி கே கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான விளக்கங்கள் நம்ம தெளிவாக நம்ம சொல்கிறோமுங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு பத்து மாதம்ங்க. சுழி சுத்தமாக இருக்கும். குவாலிட்டியில் நல்ல அப்பேற்பட்ட குவாலிட்டி, ஒரு நம்பர் ஒன் குவாலிட்டின்னு சொல்லாமுங்க. நல்ல நந்தி சிலை மாதிரி நல்ல பால் ம மயிலையில் நந்தி சிலை எந்திரிச்சு நடந்து வந்தால் எந்த அளவுக்கு அழகாக இருக்குமோ அந்தளவுக்கு நல்ல அழகான ஓவியமான மாடுன்னு சொல்லாமுங்க. நல்ல அருந்த அடைங்க, திமிழ் ஏத்தம், நல்ல ரட்டத்திமிழ் அமைப்பு, மயிலையில் நல்ல பால் மயிலைங்க, சுழி சுத்தம், கண்ணாமூடி திமிழ் ஏத்தம், ரட்டநாடி உடம்பு, கைகால் சுத்தம், மடிகாம்பு சுத்தம், புறமாடு ஏத்தம், நீளத்தில் உயரத்தில் பத்து மாதத்தில் என்ன குவாலிட்டியாக இருந்தால் எந்த அளவுக்கு ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்குமோ அந்தளவுக்கு குவாலிட்டியான கிடாரி கன்று, மயிலை கிடாரி கன்றுங்க, பால் மயிலை கிடாரி கன்றுங்க, சுழி சுத்தமான கன்றுங்க. குறைபழுதுகள் கழிப்புச்சுழிகள் கிடையாது. நல்ல தரமான மாட்டுக்கு மயிலை காளைக்கு இணை சேர்க்கப்பட்டு பிறந்த தெளிவான மயிலை கிடாரி கன்றுங்க, பால் மயிலை கிடாரி கன்று. முகம் அப்படிங்கிறது நல்ல லட்சணமான முகம்ங்க. கிடாரி கன்றுகள் அதிக அளவில் வாங்குறதே வந்து பார்த்திங்கன்னா முக லட்சணம் கண்டிப்பாக பார்த்து வாங்கணும். இந்த மாதிரி நந்தி மாதிரி நல்ல ஒரு பிரகாசமான வெளிச்சமான முகம் அமைகிறது எல்லா மாட்டுக்கும் அமையாதுங்க. திமிழேத்தம், கைகால் ஊக்கம், வாழறக்கம்ங்க, அந்த அழகு, அந்த லட்சணம், ராஜம்சங்கள் அப்படிங்கிறது ஏதோ ஒரு சில கன்றுகளில் மட்டும்தான் அமையுங்க. இந்த மாதிரி கன்றுகளுக்கு விலை அப்படிங்கிறது சற்று அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் விலை ஒரு பொருட்டில் வாங்குகிற நண்பர்கள் அதிக அளவில் கேட்டுட்ருக்கீங்க. கொண்டு வந்து பதிவு போட்டிருக்கிறோமுங்க. மீண்டும் விவரங்கள் நம்ம சொல்லிக்கிறோமுங்க. பத்து மாதமான பால் மயிலை கிடாரி கன்று, நல்ல அழகு லட்சணத்தில் ஓவியமான கன்றுங்க. நந்தி சிலை மாதிரி தெளிவாக இருக்கக்கூடிய கன்று, பால் மயிலை கிடாரி கன்று, காங்கேயம் மாட்டுக்கு பிறந்த தெளிவான கிடாரி கன்றுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் எப்பவும் போல் பேசி தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. ரேட் அப்படிங்கிறது நம்ம எந்த பதிவுலையுமே ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறது கிடையாதுங்க. நல்ல டெய்லி மாடுகள் கன்றுகள் போடுறோம், டெய்லி விற்பனை செஞ்சு கொடுத்துட்டே தான் இருக்கிறோமுங்க. ரேட்டை கேட்டுட்டு பார்த்துட்டு அனுசரித்து பேசி வாங்குகிற நண்பர்களும் டெய்லி வாங்கிட்டே தான் இருக்கிறாங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் நம்ம டெலிவரி பாதுகாப்பான வாகன வசதி பண்ணி கொடுத்துட்றோமுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. லட்சணமான கன்று நல்லா வளர்த்தி வச்சுருக்கிறவங்க அவங்களும் ஒரு விலை கேட்பாங்க. அவங்களுக்கு உண்டான விலையை நம்ம கொடுத்து தான் வாங்கிட்டு வர்றோமுங்க. ஏன்னா இந்த கன்றுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பால் விட்டதே வந்து நல்லா தெளிவாக பால் விட்டு வளர்த்தி வச்சுருப்பாங்க. வீடியோவில் ரெண்டாவதாக வண்டியிலேருந்து இறங்கி பார்த்துட்டு இருக்கிறது நல்ல நெட்டு வெட்டில் வரக்கூடிய சுழி சுத்தமான மயிலை காளைக்கன்று, புறமாடு ஏத்தம், வால் சன்னம், கையால் ஊக்கம், உடம்பு தாடகுடி தொங்கல் இல்லாமல், நல்ல புறமாடு ஏற்றத்துலேயும் நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், குறைப்படுதல் கழிப்புச்சொல்லுகள் இல்லாமல், நேர் கொம்பில் நல்லா நந்தி முகத்தில் இருக்கக்கூடிய தெளிவான மயிலை காளை கன்றுங்க. ஜோடி ஏதாவது வேணுனாலும் நீங்கள் நீள உயரத்தை அளந்துட்டு வந்து நேரில் வந்து பார்த்து நீங்கள் பிடிச்சிட்டு போய்க்கலாமுங்க. இல்லை அப்படின்னா நீள உயரத்தை உங்கள் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கன்று அளந்துட்டு நீங்கள் சொன்னீங்கனாலும் இது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோங்க. சுழி சுத்தமான கன்று, நல்ல நந்தி முகத்தில் இருக்குங்க. தொப்புள் கொடி இறக்கம் இல்லாமல் புறமாடு ஏற்றத்துலையும் நீளத்துலேயும் உயரத்துலையும் ஒரு பன்னெண்டு மாதத்தில் நல்ல ஒரு நீளத்துலேயும் உயரத்துலையும் நல்ல தெளிவான கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. சுழி சுத்தமான கன்று, நல்ல நந்தி சிலையாட்ட. இன்றைக்கி கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா தெளிவான கன்றுகளே கிடச்சிருக்குது, நம்ம கொண்டு வந்திருக்கிறோமுங்க. எந்த மாடு எந்த கன்று வந்தாலும் பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம போட்டுறோமுங்க. நீங்கள் வாங்கிட்டு போய் ஒரு மூணு மாத காலத்துக்கு பூச்சி மாத்திரை போடாமல் இருந்து அதுக்கப்புறம் நீங்கள் மூணு மாதத்துக்கு கழித்து நீங்கள் போட்டுட்டு வந்துருந்தீங்க அப்படின்ட்டு கன்று நல்லா தெளிவாக வந்துடும். இந்த கன்றுகளெல்லாம் வந்து நல்லா இதிலிருந்து உடையாமல் நீங்கள் கொண்டு வந்தால் தான் மாடு நல்லா தெளிவான மாடாகுங்க. பன்னெண்டு மாதமான மயிலை காளை கன்று சுழி சுத்தமாக இருக்குமுங்க. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. உயரம் அப்படிங்கிறது பன்னெண்டரை புடி தாராளமாக வருங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு ஜோடி இருந்தாலும் கண்ணை வாங்கிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் வாங்கிட்டு போகலாமுங்க. இல்லை இந்த கண்ணை வாங்கிட்டு உங்களுக்கு ஜோடி போட்டு கொடுக்க சொன்னீங்கனாலும் ரெண்டு நாள் மூணு நாள் நம்ம இடத்துல வச்சுருந்து ஜோடி போட்டு நம்ம டெலிவரி கொடுத்துர்லாமுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. நேரில் வர முடியாத நண்பர்கள் ஃபோன் மூலிமா எப்பவும் போல் அட்வான்ஸ் பண்ணி எடுக்கிற நண்பர்கள் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கண்ணபுரம் தேர் திருவிழா அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் எட்டாம் தேதி தொடங்குதுங்க. ஏப்ரல் எட்டாம் தேதி தொடங்குச்சு அப்படின்னா ஒரு ஏழுலேருந்து ஒரு பத்து நாளைக்கு வந்து நடைபெறுங்க. வரும் திங்கட்கிழமை வந்து கண்ணபுரம் தேர் திருவிழா ஆரம்பிக்குதுங்க. வெளியூர் வெளி மாவட்ட நண்பர்கள் தகவல் கொடுக்க சொல்லியிருந்தீங்க, கண்டிப்பாக நம்ம தகவல் கொடுத்துருக்குறோம். அதாவது ஏப்ரல் எட்டுங்க, இன்றைக்கி திங்கட்கிழமை. இன்றைக்கி இல்லாமல் அடுத்தது வர திங்கட்கிழமை வந்து தேர் வந்து கூடிருங்க. நம்ம ஃபார்ம் நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டால் போடுறோம். ஒரு முப்பது நாற்பது கன்றுகள் மாடுகள் கொண்டு வர்றோங்க. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க தாராளமாக நீங்கள் கண்ணபுரம் தேருக்கு நேரில் வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா மாடுகள் கன்றுங்களும் ஒரு ஆயிரம் அப்படிங்கிறது இல்லைங்க, அதுக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் மாடுகளாட்டம் ஒரே இடத்துல கூடும். நீங்கள் கால்நடைகள், காங்கேயம் கிடாரிகள், காங்கேயம் காளைகள், ஜோடி காளைகள், ஜோடி எருதுகள், கறவை மாடுகள், கிடாரி கன்றுகள் எது வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நேரில் வந்து வெளியூர் வெளி மாவட்ட நண்பர்கள் ஒரு ரெண்டு நாள் ஒரு நாள் தங்கியிருந்து நீங்கள் பார்த்துட்டு போகிற மாதிரி இருந்தாலும் கூட தாராளமாக நீங்கள் பார்த்துட்டு போகலாமுங்க. வீடியோவில் மூணாவது தான் நம்ம வண்டியிலேருந்து இறக்குறதுங்க. ஒரு சுழி சுத்தமான நல்ல ரட்டத்தமிழ் அமைப்பு கொண்ட நல்ல கால் கருப்பு கொண்ட தொப்புள் கொடி தாடை கொடி இறக்கம் இல்லாமல் நல்ல வால் சன்னத்தில் வரக்கூடிய நேர்கொம்பில் நல்ல கண்ணாமொழி நந்தி முகமாட்டு இருக்கக்கூடிய சுழி சுத்தமான ஒரு கிட காளை கன்றுங்க. வயது அப்படிங்கிறது ஒரு எட்டு அந்த எட்டு மாதம் அந்த மாதிரி இருக்குங்க. தொப்புள் கூடி இறக்கம் இல்லை. தாடை ரொம்ப மெலிசான தாடைங்க. கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்குது. அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெலிசல் இல்லாமல், நல்ல புறமாடு ஏற்றத்துலேயும் வால் சன்னத்துலேயும் காளைக்கன்று வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். கன்றுகள் மாடுகள் அப்படிங்கிறது அதிக அளவில் கிடைக்கிறது கொஞ்சமாக கொஞ்சமாகவே குறைஞ்சிட்டு வந்துட்டு இருக்குதுங்க. இந்த மாதிரி நல்ல கன்றுகள் கொண்டு வந்தால் தான் நம்ம வந்து விற்பனை ஆகுது. நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி அலைஞ்சி எங்கேயோ ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் மூணு விற்பனை பதிவு நம்ம போட வேண்டிய சூழ்நிலையும் இருக்குதுங்க. அதனால் நம்ம கன்றுகள் தெளிவான கண்ணாக வாங்கிட்டு வந்து போடுறோம். ஏதோ பதிவு போடணும் அப்படிங்கிறக்காக வந்து கசா முசான்னு கண்டது கடியதை வாங்கிட்டு வந்து நம்ம போடுறது இல்லைங்க. அதை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே தெரியும். போட்டாலும் விலையில ரெண்டு ஒன்று முன்ன பின்ன இருந்தாலும் தெளிவாக உடனே விற்கக்கூடிய அளவுக்கு தான் கன்றுகள் மாடுகள் கொண்டாந்து போட்டுட்ருக்கிறோமுங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சின்ன ஒத்தநாடியான மாடுங்க. நல்லா சாட்டை வராட்டை வந்து சேரக்கூடிய கன்று. விற்பனை விலை இருபத்தி நாலாயிரம் ரூபாய். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ, மருத்துவ ரீதியான சந்தேகம் ஏதாவது உங்களுக்கு தொடர்பு தேவைப்பட்டாலோ நீங்கள் தொடர்பு கொண்டு கேளுங்க. ஃபோன் எடுப்போம். ஃபோன் எடுக்கலைனாலும் கூட வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டிங்கனாலும் அதை பார்த்துட்டு கண்டிப்பாக நம்ம ரிப்ளை கொடுக்குறோமுங்க. இந்த பதிவில் இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரி காளை கன்று நல்லா வாடல் தரத்தில் வந்திருக்குதுங்க. அதுவும் நல்ல தெளிவான கன்று. வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து நம்ம ஊ ஃபார்முக்கு நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க பேருந்து மூலிமா நீங்கள் வர மாதிரி இருந்தால் பொங்கலூர் அப்படிங்கிற பேருந்து நிலையத்துக்கு எப்படி வருவதுன்னு தெளிவாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா பேருந்து நிலையத்திலிருந்து நம்ம இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி பசங்க இருப்பாங்க, நம்ம வர சொல்லிடலாமுங்க. நீங்கள் வாங்கினாலும் வாங்காட்டியும் திரும்பி அதே பேருந்து நிலையத்துக்கு கொண்டு போய் உங்களுக்கு பஸ் வச்சு விட வரைக்கும் பொறுப்பு நம்ம ஏற்றுக்கிறோமுங்க. நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஆம்பூர்லேருந்து ட்ரெயினில் வந்து திருப்பூர் வந்து இறங்கி திருப்பூர்லேருந்து பேருந்து மூலிமா நம்ம ஃபார்முக்கு வந்தாங்க. வந்துட்டு ஒரு லம்பாடி காளைக்கன்றும் ஒரு காங்கேயம் கிடாரி கன்றும் வந்து புக் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. ஜாயிண்ட் வடையில் நம்ம அனுப்பிச்சி கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கிறோமுங்க. இந்த மாதிரி எல்லா ஊர்கள்லேருந்தும் நேரில் வரவங்க தாராளமாக நேரில் வாங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு காரியில் வரக்கூடிய சுத்தமான நல்லா தொப்புள் கொடி தாடக்கூடிய இறக்கம் இல்லாமல் வால் சன்னத்துலேங்க கையால் லோகத்தில் சுழி சுத்தமான ஒரு காரி காளை கன்றுங்க. படவடப்பு நல்ல படவடப்பாக இருக்குங்க. நல்ல நேர் கொம்பாக வரும். கண்ணாமொழி ரெண்டு தெளிவான கண்ணாமொழியில் இருக்கும். கன்று அவுத்து பிடிச்சிட்டோம் அப்படின்னா வந்து கைக்கு சிக்காது. அந்தளவுக்கு நல்லா ஃபோர்ஸில் இருக்கக்கூடிய கன்றுங்க. இன்னும் மூக்கணம் குத்தப்படாமல் இருக்குது. மூக்கணம் குத்தி கொடுத்துக்க சொன்னீங்கனாலும் தாராளமாக நம்ம மூக்கணம் குத்தி கொடுத்துர்லாமுங்க. இந்த ஒரு பத்து மாதமான சுழி சுத்தமான காரி காளை கன்றுங்க. நல்லா வடவடன்னு இருக்கக்கூடிய கன்று. தாடை அருந்தாடைங்க. தொப்புள் கூடிய இறக்கம் இல்லை. சாட்டை வராட்டை வால் சன்னம் நல்லா நல்ல வால் சன்னம் கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். குறைப்பழுதுகள் கழிப்பு சுழிகள் இருக்காதுங்க. விற்பனை விலை இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய். வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. மாடு உடம்பு பிடிச்சி வந்ததுன்னா முன்னமே மாடு பார்க்குறதுக்கு ஃபிட்னஸ் ஆகி வரும்போது நல்ல நெடுபடியான மாடாக தெரியுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிற தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.